விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் anniyur sivaவை எதிர்த்து களமிறங்க போறது யாரு? அதுலயும் குறிப்பா பாஜக கூட்டணியில வன்னியர் சமுதாய மக்களுடைய செல்வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய பாமக களமிறங்க போறாங்களா, இல்லைன்னா அமமுக களமிறங்க போறாங்களான்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பமும் போட்டியும் இருக்கிறதா சொல்லப்படுது. வரக்கூடிய ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. 13ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. இதுல ஆளும் கட்சியான திமுக முதல்ல அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. மாநில விவசாய தொழிலாளர் அணியுடைய செயலாளராக இருக்கக்கூடிய anniyur siva வந்து வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பொறுப்பாளரையுமே வந்து நியமிச்சிருக்கிறாங்க. விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளரா சேகர் அப்படிங்கிறவர் நியமிச்சிருக்காங்க. வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான அந்த பொறுப்புலேருந்து விடுவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக அமைச்சர் பொன்முடியோட மகன் கௌதம சிகாமணியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ தீவிரமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு ஆளும் கட்சியான திமுக அவங்களோட வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடிங்க சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த புகழேந்தி திமுக கட்சியை சார்ந்தவர். ஸோ ஆளும் கட்சியாகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்தவர் நம்ம கட்சியை சேர்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர். மீண்டும் அந்த இடத்த வந்து நம்ம தான் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமா திமுக வந்து களப்பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இப்போ திமுக தரப்புல களமிறக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் anniyur sivaவை பொறுத்த வரைக்கும் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அங்க வன்னியர் சமுதாய மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க. 44% பேர் வன்னியர் சமுதாய மக்களும், 30% பேர் வந்து பட்டியலின சமுதாய மக்களும், 26% பேர் பிற சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. ஸோ மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்களை சேர்ந்த ஒரு உறுப்பினரையே திமுக வேட்பாளராகவுமே அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வேட்பாளரை எதிர்த்து மற்ற கட்சிகள் யாரை வந்து களமிறக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. அதிமுக தரப்புல உத்தேசமா ஒரு சில பட்டியல்கள் வந்து சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் CV சண்முகமே களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அது இல்லை அப்படின்னா 2019 நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தரப்புல களமிறங்கி வெற்றி பெற்ற முத்தமிழ்ச்செல்வனை திரும்பவும் களமிறங்குவாரு. அது இல்லைன்னா ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ஏசலாம் பன்னீர் களமிறங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விழுப்புரம் தொகுதியில வந்து கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் இருந்தாங்க. அதிமுக ஸ்ட்ரைட்டா களமிறங்கி இருந்தாங்க. பாஜக கூட்டணியில பாமக வேட்பாளரை வந்து களமிறக்கி இருந்தாங்க. காரணம் பாமக வேட்பாளர் களமிறங்குறதுக்கு என்னன்னா, விழுப்புரம் தொகுதி பாமகவுக்கு ஒரு செல்வாக்கான தொகுதி, வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிறதுனால அந்த தொகுதியில பாமக அவங்களுடைய வேட்பாளரை களமிறக்கியிருந்தாங்க. ஆனா பாமகவுக்கு கிடைச்ச இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 3வது இடம் தான் வந்து கிடைச்சிருந்தது. 2வது இடம் வந்து அதிமுக தான் வந்து வாங்கியிருந்தாங்க. குறிப்பா அந்த 6 சட்டமன்ற தொகுதியில விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ஒரு 6000 மட்டும்தான் இருக்கு. அதனால அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இந்த ஒரு தேர்தலில் கண்டிப்பா ஒரு நெக் டு நெக் காம்படிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமையையும் தன்னுடைய அதிகார பலத்தையும் நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கார். ஏன்னா ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அவர் சந்திச்ச 10 தேர்தல்களுமே தோல்விங்கிறதுனால விக்கிரவாண்டி தேர்தல் என்னதான் ஒரு இடைத்தேர்தலா இருந்தாலும் அதிமுகவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலா பார்க்கப்படுது. சி.வி. சண்முகம் அங்க செல்வாக்கா இருக்கிறதுனால அவரு களமிறங்கிறதுக்கோ இல்லைன்னா அவரு கை காட்டுற ஒரு வேட்பாளர் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா இப்போ நிறைய குழப்பமும் சண்டையும் இருக்க ஒரு கூட்டணியா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக தான் அப்படி இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, விழுப்புரத்துல அதிக செல்வாக்கு இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய வாக்குகளை அதிகமா வாங்கக்கூடிய பாமக அங்க களமிறங்கணும்னு சொல்றதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல பாஜக கூட்டணியிலிருந்து யாரை வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் களமிறங்க போறாங்க அப்படிங்கிற போட்டியும் குழப்பமும் அந்த கூட்டணியில இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, பாமக நாங்க களமிறங்குறோம்னு சொல்றாங்களாம். அங்க விழுப்புரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாமகவுக்கு செல்வாக்கான ஒரு தொகுதி, வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமா இருக்காங்க. ஸோ நாங்க களமிறங்கணும்னா ஈஸியா வின் பண்ணிடலாம்னு பாமக சொல்றாங்களாம். ஆனா அதே கூட்டணியில இருக்கக்கூடிய அமமுகவை சேர்ந்த டிடிவி தினகரன் என்ன சொல்றாரா, இல்ல அமமுகலேருந்து எங்களுடைய வேட்பாளரை களமிறக்குறோம், அதனால எங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும்னு டிடிவி தினகரன் தரப்புல சொல்றதாவும் அந்த பாஜக தலைமை கிட்ட இரண்டு கட்சிகளுமே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அது இல்லாம தன்னுடைய கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் கிட்ட அங்க ஒரு சர்வே எடுக்கிறதுக்கு டிடிவி தினகரன் உத்தரவிட்டிருக்கிறதாவும் சொல்றாங்க. இப்போ பாஜக கூட்டணியில பாமக களமிறங்குவாங்களா இல்லைன்னா அமமுக களமிறங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்கு. ஒருவேளை பாமக களமிறங்கினா முன்னாள் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய புகழேந்தி களமிறங்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதெல்லாம் இல்லை, நீங்க ரெண்டு பேருமே வேண்டாம், நானே களமிறங்குறேன்னு சொல்லி அண்ணாமலை பாஜக வேட்பாளருக்கே களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இப்போ தலைமை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா பேசப்படுது. அது இல்லாம அண்ணாமலை விசஸ் தமிழிசைன்னு ஒரு போட்டியும் போய்கிட்டு இருக்கு. ஸோ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய முரண்களையும் தீர்த்து பாஜகவே களமிறங்கிறதுக்காக பேச்சுவார்த்தை அண்ணாமலை நடத்துவாரு அப்படிங்கிற ரீதியாகவும் பேசுபொருள் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல அன்னியூர் சிவாவை திமுக முதல்ல வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவராகவும் இருக்காரு. நாம் தமிழர் கட்சியில என்னதான் காடுவெட்டி குருவுடைய மகளை வந்து வேட்பாளரா சீமான் களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பேசப்பட்டாலும் அவங்களுடைய சின்னம் என்னத்துல நிப்பாங்கிறது இப்போ முக்கியமான பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா கடந்த முடிஞ்ச மக்களவை தேர்தலில் 8% மேல வாக்குகள் வாங்கி நாம் தமிழர் ஒரு அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட சின்னமா வந்து மாறிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நின்ன கரும்பு விவசாயி சின்னத்தையே கேட்டு வாங்கி அவங்க வந்து களமிறங்குவாங்களா, அப்படி இல்லைன்னா மக்களவை தேர்தலில் களமிறங்கின மைக் சின்னத்துல களமிறங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எந்த சின்னத்துல களமிறங்கினாலும் பாஜக கூட்டணியில எந்த கட்சி களமிறங்கினாலுமே யாருக்கும் யோசிக்கிறதுக்கு கூட அதிக அளவுல வந்து நேரம் இல்லை. ஏன்னா ஒரு 20 நாட்கள் கிட்ட தான் தேர்தலுக்கு இருக்கு. திமுக வேட்பாளரான அன்னியூர் சிவாவை எதிர்த்து களமிறங்கிறதுக்கு யாரை வேட்பாளரா போட போறாங்க, அவருடைய செல்வாக்கு அங்க எவ்வளோ இருக்கு, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்தும் அங்க அவங்க எடுக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார யுக்தி, அங்க களத்துல இறங்கி அவங்களுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் வேலை செய்ய போறதை பொறுத்து தான் வந்து வெற்றி அப்படிங்கிறது தீர்மானிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா கட்சிகளும் யார் வேட்பாளரா நியமிக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.